தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிமலையில் தன்னை பெற்ற தாய்க்கு எண்பத்தஞ்சு அடி உயர கோவில் கட்டிய மகனுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. சுருளியில் சக்திமிகு அன்னை ஸ்ரீ ஜெயமீனா திருக்கோவில் என்ற பெயரில் சுருளிப்பட்டி சேர்ந்த ஜெயராஜ் என்பவரது மகன் டாக்டர் ஜெகந்த் சொந்த முயற்சியில் எண்பத்தஞ்சு அடி கோவில் மற்றும் சிலை நிறுவப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால விநாயகர் குருக்கள் ராமமூர்த்தி ஐயர் கலந்து கொண்டு கணபதி ஹோமம், சுதர்சன் ஹோமம், தன்வந்திரி நாராயண ஹோமம், ஆயுஷ் ஹோமம், நவகிரக ஹோமம் மற்றும் அங்கு நிறுவப்பட்டுள்ள சிலைகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தாய் ஜெயமீனாவிற்கு மகன் ஜெகந்த், கணவர் ஜெயராஜ், மருமகள் டாக்டர் மகாலட்சுமியும் சேர்ந்து எண்பத்தி ஐந்து அடி உயரத்தில் கோவில் கட்டி அதற்கு திறப்பு விழா நடத்திய சம்பவம் காண்போரை நெகிழச் செய்தது. இன்று உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தன் தாயின் சிலைக்கு முன் நின்று ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கியுள்ளார் ஜெகந்த். அது மட்டுமின்றி தன் தாயினுடைய நோக்கம் உதவும் உள்ளமே, எனவே நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடிந்த அளவில் எங்களது குடும்பம் உதவி செய்யும் என கூறினார். இந்த விழாவில் குடும்பதாரர்கள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் என பலர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
குழந்தைகளோட கேன்சர் வந்து ஒரு எண்பது சதமானம் வந்து நமக்கு குணப்படுத்த முடியும். எண்பது சதமான குழந்தைகளுக்கு. இப்போ வயசானவங்களுக்கு கேன்சர் வந்துச்சுன்னா குணப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டம், அவங்களுடைய இது சொல்ல முடியாது அவ்வளோவா. ஆரம்ப நிலையில் கண்டுபிடிச்சா குணப்படுத்தலாம். ஆனால் குழந்தைகளோட கேன்சர் வந்து க்யூரபிள், நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணால் ஒரு எயிட்டி பர்சன்ட் சில்ட்ரன், எண்பது தொண்ணூறு சதவீதம் கூட ஜா சான்சஸ் ஜாஸ்தி. ஒரு பத்து வயசு கீழேனா ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் கூட சேவ் பண்ண முடியும். அக்யூ ஏஎல்எல்னு சொல்லுவாங்க அந்த லுக்கீமியா பேர். அந்த லுக்கீமியா வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் இருக்குது, ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அது அதனால் அந்த இதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு தான் எங்களுக்கு ஆசை.
kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக அசோக் குமார்.